மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் நீங்க எங்களோடு கூட இடைவிட போகிற உம்முடைய சத்தியம் உள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். நீர் கடந்து வந்து எங்களை ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்பா. ஹல்லேலூயா. வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின் படியையும் நியமங்களின் படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிக்க கடந்து வந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த வேத வசனத்திலே அவர்கள் இருவரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவங்க யாருன்னு சொன்னா சகரியா எலிசபெத் தம்பதியினர். அவங்க இருவருமே கர்த்தரின் கற்பனைகளின்படி நியமங்களின்படி குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஃபேமிலியா அவங்க இருந்தாங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கணவன் மனைவியை குறித்து தேவன் கொடுத்த சாட்சி இது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனை பேர் ஆலயத்திலே திருமணம் நடக்கும் போது தேவ சமூகத்திலே பல தீர்மானங்களை சொல்லி ஒப்பு கொடுத்து வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்கள். சில காலம் கழித்து மனைவியை குறித்து கணவர் குறை சொல்வது, கணவரை குறித்து மனைவி குறை சொல்வது என்று சொல்லி பல காரியங்கள் வந்து விடுகிறது. ஆனால் சகரியா எலிசபெத் இருவருமே நல்ல ஒரு கணவன் மனைவிக்கு ஒரு சாட்சி. உண்மையிலேயே இன்றைக்கு கணவன் மனைவியாய் குடும்பமாய் நல்ல காரியங்களை இணைந்து செய்கிற காரியங்களே மிகவும் அரிதாகி விட்டது. ஏன்னு சொன்னா இன்றைய உலகத்திலே உள்ள நடைமுறை காரியங்களுக்கு ஏற்றாற் போல இன்றைக்கு குடும்பங்களும் மாறிவிட்டன தேவ பிள்ளைகளை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், அவருடைய அன்பை ருசி பார்த்தவர்களாகிய நாம், தேவ சமூகத்திலே வாக்குறுதி பண்ணினவர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? சகரியா எலிசபெத் அவர்களைப் போல கர்த்தருடைய சகல கற்பனைகளின்படி நியமங்களின்படி என்ன செய்யணும்? ஒருவருக்கொருவர் எந்த ஒரு காரியத்தையுமே மறைத்து செய்யாமல் குற்றமற்ற, அதாவது ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ நாம் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை தேவனுடைய பிள்ளைகள் மறந்துவிடக் கூடாது. தேவாலயத்திலே தேவனுக்கு முன்பாக வாக்குறுதி கொடுத்த நாம் உலக மனிதர்களைப் போல வாழ்ந்துவிடக் கூடாது. சகரியா எலிசபெத் தம்பதியை போல மிகவும் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்குள் கர்த்தர் வந்து ஒரு நன்மையும் குறைவுபடாமல் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நாம் அதற்காக இன்றைக்கு அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்கிறோம் பரிசுத்த ஆவியானவரே, சகரியா எலிசபெத் தம்பதியை குறித்து நீங்க கொடுக்கிற சாட்சிப்பா. இன்றைக்கு குடும்பமாய் அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிக்க கடந்து வந்திருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம்பா. உமக்கு முன்பாக வாக்குறுதிகளை கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் உமக்கு பயந்து குடும்பமாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி எல்லா நன்மைகளையும் உம்முடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.